Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஜோதிட கணிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் 4, 5ஆம் தேதியிலலாம் பயங்கரமான கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால பயங்கரமான கிரகங்களிடையே ஒரு யோகமானது உருவாகுது. அந்த யோகம் உருவாகிறது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அவங்க அவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ ரிஷப ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மெயினாக பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் உங்களுக்கு என்ன ராசி பலன் கிடைக்குங்கிறதையும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதை வந்து கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களுக்கு பிப்ரவரி மாதம் பயங்கரமானதாக இருக்கும். ஆக்சுவலி பிப்ரவரி மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தான் சூழ்நிலை இருக்குது. ஸோ சாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும், என்ன மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ரிஷபராசிக்காரங்க உங்களுக்கான பலனை வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கிரக நிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். முதல்ல கிரக நிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் குரு வகரத்தோடு இருக்கிறாரு. தனவாக்கு ஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. பாகிஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்கிறாங்க. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் வேற நடக்க போகுது. கிரக மாற்றங்கள் நடக்கிறது தான் ரொம்ப ஹைலைட்டாக சொல்லப்படுது. கிரக மாற்றங்கள் எப்பப்போ நடக்க போகுதுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து புதன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு ராசியில குரு வகுர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு பாகிஸ்தானத்திலிருந்து சூரியன் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு தனர்வாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து புதன் பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்கு. கிரகநிலை கிரகமாற்றங்கள் இதெல்லாம் இருக்கிறதோட அடிப்படையில் ரிஷபராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் இந்த பிப்ரவரி மாதம் திடீர் டென்ஷன்கள் உண்டாகலாம். எல்லாத்துக்கும் மேலே நண்பர்கள் உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். எல்லாத்திலுமே கவனமாக இருக்கணும். நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என்ற எண்ணிய பொருட்கள் வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவது நல்லது. எதிலும் அவசரம் காண்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அவசர அவசரமாக எது பண்ணாலும் அது ஆபத்தில் தான் போய் முடியும். அவசரம் காட்டாமல் பொறுமையாக நிதானமாக எல்லாமே வந்து பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கான பலனை நீங்கள் பெற முடியும். ஸோ அவசரமாக எதையும் பண்ண வேண்டாம், எல்லாத்தையுமே தவிர்த்துக்கிறது நல்லது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு காத்திருந்த இடமாற்றமானது வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு உங்களை தேடி தானாக வந்து வரும். எல்லாத்துக்கும் மேலே மேன்மைகள் வந்து ஈஸியாக அடைவதற்கு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதிய பணியில் சேரக்கூடிய உங்களுக்கு அமைதியான முறையில் மனசஞ்சலங்கள் எல்லாமே வந்து விலகும். வெளிநாட்டு வேலை எதிர்பார்த்து காத்திருந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு அந்த வேலை வந்து கிடைக்கும். அதாவது அங்கிருந்து அழைப்புகள் வந்து சேரும். அந்த மாதிரியான காலமாக இருக்க போது எதிர்பாராத செலவுகள் வந்து நேரிடலாம். புதிய வியாபார ஒப்பந்தங்கள்லாம் நீங்கள் செய்யும்போது அந்த வியாபார ஒப்பந்தம் நடந்தேறும். புதிய கடனுக்கான முயற்சிகள் முடித்து கொள்ளுதல் நன்மை பயக்கும். புதிய கடனுக்கான முயற்சிகளை முடித்து கொள்ளாமல் இருந்தீங்கன்னா அதனால் தீமை தான் வந்து உண்டாகும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. நெக்ஸ்ட்டு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாகவே முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நண்பர்கள் வந்து உண்மையான நட்போடு பழகுவாங்க. அவர்களோடு சேர்ந்து புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடணும், அதுதான் நல்லது. ஆக்சுவலி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரக்காரங்க மத்தியில் உங்கள் செல்வாக்கானது உயரும். புதிய சந்தைகளை நாடி பொருட்களை விற்பனை செய்வீங்க. அரசு வழியில் சில நன்மைகள் வந்து உண்டாகும். ஸோ அரசு வழியில் நன்மைகள் உண்டாகும் போது அந்த நன்மைகளை வந்து நல்லா வியாபாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் புகழும் நல்ல வருமானமும் நீங்கள் ஈஸியாக பெற முடியும். துறையில் பிரபலமானவர்களை சந்திப்பீங்க. சமுதாய பணி செய்து உங்களுடைய பெயரை மேலும் உயர்த்தி கொள்வீங்க. இந்த மாதிரியான அதிசயம்லாம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நடக்கும். அப்புறம் பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். ஆனாலும் கணவருடைய அன்பால் அவற்றிலிருந்து மீண்டு வந்து விடுவீங்க. சிலருக்கெல்லாம் வயிறு சம்பந்தமான உபதைகள் தோன்றி மறையும். அதனால் வயிறு சம்பந்தமான உபதைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வயிறு சம்பந்தமான உபதைகளில் ரொம்ப கவனமாக பெண்கள் இருங்க.
அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கோர்ட் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சுமூகமான முடிவுகள் அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கெல்லாம் வழக்குகளில் வெற்றியானது அடைவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அந்த வாய்ப்புகள் பயன்படுத்தி வெற்றிகளை அடைவதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் மாணவ மாணவிகள் கடின உழைப்பை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதனால தான் படிப்பில் வந்து கவனமாக இருங்கங்கிறத சொல்கிறேன். அப்புறம் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய பேச்சை கேட்டு நடங்க. மற்றபடி உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உடற்பயிற்சிகள்லாம் செய்யுங்க. அதெல்லாம் மாணவர்கள் உங்களுக்கு நல்லதை வந்து கிடைக்க செய்யும். இது மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் சில டிப்ஸுகள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு கிருத்திகையில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலைகளால் இந்த மாதம் புதிய முயற்சிகள் செய்வதில் தாமதமான நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சல் காரியங்களை இழுபறி என்ற நிலையை காண்பீங்க. பேச்சு குறைத்து செயலில் ஈடுபடுவது நன்மை தரும். அதனால் பேச்சு குறித்து செயலில் ஈடுபட முயற்சி பண்ணுங்க. அப்புறம் ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரோஹிணியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கிரக மாற்றங்களால் குடும்பத்தில் சுமூகமான நிலை காணப்படும். ஆனாலும் மனதில் குடும்பம் தொடர்பான கவலைகள், பிள்ளைகள் பற்றிய கவலைகள் இருந்து வரும். ஸோ இந்த கவலைகளை குறைப்பதற்கு ஏதாவது தியானம் போன்றவற்றை செய்யுங்க. அப்புறம் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா உங்களுக்கு ஆபத்து வரும். இது ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. அப்புறம் மிருகசீரியத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த மாதம் கிரக மாற்றங்களால் வீண் செலவுகள், கௌரவ குறைச்சல்கள் ஏற்படும். மிகவும் கவனமாக எல்லாத்துலேயும் இருக்கணும். தாய் தந்தையுடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்படும். அப்படி காணப்பட்டாலும் குரு பார்வையால் தேவையான பணவரவு இருக்கும். அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதுதாங்க உங்களுக்கு பலன்களாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இதற்கேற்ப நடந்து ரிஷப ராசிக்காரங்க பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஆக்சுவலி பரிகாரம் சொல்லணும்னு நினச்சேன், அதை மறந்துட்டேன். பரிகாரமும் சொல்கிறேன். ஸோ இந்த பிப்ரவரி மாதம் கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய கொஞ்சம் மன சஞ்சலங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணுன்னா, சிவன் கோவிலுக்கு வந்து போகணுங்க. சிவன் கோவிலுக்கு போய் சிவன் கோவிலை வலம் வரணுங்க. இதை நீங்கள் செய்தீங்கனாவே எல்லாமே நல்லதாக நடக்கும். அதனால் இதை மட்டும் செய்திருங்க. இதை நீங்கள் செய்து வந்தாவே உங்களுடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே வந்து குறையும். இதை செய்தாலே உங்களுடைய பல ப்ராப்ளங்கள் தீரும். அதனால் இதை மட்டும் மறக்காமல் செய்திருங்க. உங்களுக்கு இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கனாவே உங்களுடைய குறைகள் கூட தீர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை மட்டும் மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிகாரத்தை ரிஷப ராசிக்காரங்க அனைவருமே வந்து செய்திடுங்க.
இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணுங்கிறது இல்லை, அனைத்து ராசினருமே வந்து செய்யலாம். அனைவருமே செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே சொன்னது போல் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அந்த பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.